மகாராஷ்டிராவில் அறுதி பெரும்பான்மையுடன் பாஜக ஆட்சி அமைக்க உள்ளது. இதேபோன்று ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஹேமந்த் சோரன் மீண்டும் முதலமைச்சராகிறார். இது குறித்த கூடுதல் தகவலை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஜாஃபர் இணைப்பில் உள்ளார். அவரிடம் பேசலாம். ஜாஃபர், வணக்கம். மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்களில் கிட்டத்தட்ட வெற்றி தோல்வி உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் தற்போதைய நிலவரம் என்ன என்பதை விரிவாக பகிரலாம்.
வணக்கம் ஸ்னேகா. மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் அதனுடன் 48 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் 2 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் ஆகியவை 2 கட்டங்களாக நடந்து முடிந்து அந்த வாக்குப்பதிவில் இன்று வாக்கு எண்ணிக்கையான நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மகாராஷ்டிராவை பொறுத்தவரை மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்கக்கூடிய நிலையில்தான் தற்போதைய சூழ்நிலை இருக்கிறது. குறிப்பாக 288 தொகுதிகளில் 220 தொகுதிகளில் பாஜக கூட்டணி முன்னணி பெற்றிருக்கிறது. இதில் பாஜக மட்டுமே தனித்து 125 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்கிறது. எனவே அடுத்த மகாராஷ்டிரா ஆட்சி அமைக்கக்கூடிய பாஜக கூட்டணியில் பாஜக தலைமையில் பாஜகவின் முதலமைச்சர் தான் தலைமையின் கீழ்தான் ஆட்சி அமையும் என சொல்லப்படுகிறது. இருப்பினும் அங்கு தற்போது ஒரு சிறிய அளவிலான ஒரு அரசியல் குழப்பம் நிலவுகிறது. காரணம், ஷிண்டே அவர் அவரின் ஆட்சி நடத்தியதன் காரணமாகத்தான் தற்போதைய இந்த மாபெரும் வெற்றி கிடைத்திருப்பதாக ஷிண்டேவின் ஆதரவாளர்கள் தெரிவிக்கிறார்கள். எனவே மீண்டும் அடுத்த முறையும் தொடர்ந்து நாம் பாஜக கூட்டணி வெல்வதற்கு ஷிண்டேவை முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். அதே நிலையில் மற்றொரு புறத்தில் முன்னாள் முதல்வர் பட்னாவிஸ் ஒரு ஆலோசனையை தனது இல்லத்தில் நடத்தி வருகிறார். பாஜகவும் நாளை மறுநாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தை கூட்டியிருக்கிறது. அதில் பட்னாவிஸ் அல்லது பாஜக தலைமை சொல்லக்கூடிய ஒருவர் சட்டமன்ற தலைவராகவும் முதல்வராகவும் தேர்ந்தெடுக்கப்படுவார் என கூறப்படுகிறது. அதே போல ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்தவரை மீண்டும் JMM Hemant Soren தனது ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்திருக்கிறார். குறிப்பாக நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டது. கருத்து கணிப்புகள் பாஜக ஜார்க்கண்டில் ஆட்சியை பிடிக்கும் என சொல்லப்பட்ட போதிலும் ஹேமந்த் சோரன் மீது, அரசு மீது மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கிறது. குறிப்பாக ஹேமந்த் சோரன் சிறைக்கு சென்றிருந்த பொழுது அந்த இடைக்கால முதல்வராக இருந்தவர் பிஜேபிக்கு சென்று விட்டார். அதே போல சில பழங்குடியின தலைவர்களும் பிஜேபிக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். எனவே பாஜக அங்கும் வந்து ஆட்சியை பிடிக்கும் என சொல்லப்பட்டிருந்த நிலையில்தான் அதுவும் காலையிலிருந்து அந்த முன்னணி நிலவரம் என்பதும் அப்படித்தான் இருந்தது. கிட்டத்தட்ட காங்கிரஸ் கூட்டணியை விட பாஜக கூட்டணி என்பது 6 தொகுதிகள் முன்னிலை பெற்றே வந்தது. அது ஒரு 11 மணி நிலவரப்படி சற்று சரிய தொடங்கி தற்போது காங்கிரஸ் கூட்டணி வந்து 50 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்கிறது. குறைந்தபட்சம் அங்கு வந்து 41 தொகுதிகள் ஆட்சி அமைக்க அது அறுதி பெரும்பான்மை வேண்டும் என்ற நிலையில் 50 தொகுதியில் காங்கிரஸில் முன்னிலை இருக்கிறது. எனவே ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் JMM தலைமையிலான அந்த கூட்டணி மீண்டும் ஆட்சியை பிடிக்கிறது. அங்கு ஹேமந்த் சோரன் முதலமைச்சராக பதவியேற்க இருக்கிறார். இருப்பினும் இதில் ஒரு சிறிய பின்னடைவு என்னவென்றால், ஹேமந்த் சோரன் ஒருவேளை மீண்டும் அவர் கைது செய்யப்பட்டாலோ அல்லது வேறு எது விவகாரத்தில் பாஜக மத்திய அரசு வந்து குடைச்சல் கொடுத்தாலோ அவருக்கு பதிலாக வேறொருவரை முதலமைச்சராக்கிய நிலையில்தான் அவர் பாஜகவில் இணைந்து விட்டார். எனவே தனது மனைவியையும் இந்த தேர்தலில் அவர் மிக்க வேட்பாளராக நிறுத்தியிருந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரது மனைவி வந்து பின்னடைவை சந்தித்திருக்கிறார். இருப்பினும் வரக்கூடிய நாட்களில் அங்கு JMM தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைக்கிறது. இடைத்தேர்தல்களை பொறுத்தவரையில் 48 சட்டமன்ற தொகுதிகளுக்கு தற்போது இந்த இடைத்தேர்தலானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் முக்கியமாக கர்நாடகா, பீகார், அஸ்ஸாம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் போன்ற மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள் அதிகப்படியான தொகுதிகள் வந்து இடைத்தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. இதில் கணிசமான அளவு தொகுதிகளை பாஜக வென்றிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு 5 தொகுதிகளை வென்றிருக்கிறது. காங்கிரஸ், அதே போல ராஷ்டிரிய ஜனதாதளம் போன்ற அங்கங்க மாநில கட்சிகளும் தங்கள் பங்குக்கு சட்டமன்ற அந்த இடைத்தேர்தல்களில் வென்றிருக்கிறது. நாடாளுமன்ற இடைத்தேர்தல் வந்து 2 இடங்களில் நடைபெற்றது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு தொகுதியும் கேரளாவில் வயநாடு தொகுதியும் நடைபெற்றது. இதில் வயநாடு முக்கியமாக பார்க்கப்பட்டது. ஏனென்றால் ஏற்கனவே காங்கிரசின் ஒரு முக்கிய தலைவர்கள் ஒருவரான ராகுல் காந்தி அங்கு நின்று வென்ற பின்னும் அந்த தொகுதியின் வெற்றியை ராஜினாமா செய்திருந்த நிலையில், தனது பதவியை ராஜினாமா செய்திருந்த நிலையில்தான் அவரது சகோதரி பிரியங்கா காந்தி மீண்டும் அந்த தொகுதியில் போட்டியிட்டார். அவர் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தற்போதைய நிலையில் முன்னிலையில் இருக்கிறார். அவர் வெற்றி பெறவும் இருக்கிறார். எனவே இந்த தேர்தலில் பிரியங்கா காந்தி வென்று நாடாளுமன்றம் செல்ல இருக்கிறார். குறிப்பாக கருத்து கணிப்புகள் படி 2 மாநிலங்களிலும் பாஜக தான் ஆட்சியை கைப்பற்றும் என சொல்லப்பட்டிருந்த நிலையில் மகாராஷ்டிராவில் ஆண்டு கொண்டிருக்கின்ற பாஜக கூட்டணியே மீண்டும் ஆட்சியை பிடிக்கிறது. அதே போல ஜார்க்கண்டில் ஆண்டு கொண்டிருக்கிற JMM தலைமையிலான கூட்டணியே வந்து ஜார்க்கண்டிலும் ஆட்சியை பிடிக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர்.